ஒரு குழந்தைக்கு மாத்திர தொண்டையில சிக்கிச்சினாவோ இல்ல சின்னதா ஒரு பால் தொண்டையில சிக்கிச்சனாவோ அதை சோக்கிங் அப்படின்னு சொல்லுவோம் அந்த டைம்ல நம்ம எல்லாரும் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ரொசீஜர் தான் ஹெம்லிக் மெனுவர் அது எப்படி நீ சொல்லி போகிறேன் பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி இவ்வளோ தூரம் உயரமான பசங்க இருந்தாங்கன்னா அந்த பையனுக்கு பின்னாடி போய் நம்ம நின்றுட்டு அவங்களை அப்படி கட்டி பிடிச்சு இந்த பகுதியில் வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணணும் ப்ரெஸ் பண்ணும்போது இன்வெர்ட்ஸ் அண்ட் அப்வர்ட்ஸ் ப்ரெஷ் பண்ணணும் ப்ரெஷ் பண்ணணும்னா தொண்டையில சோப்ல இருக்கிற மெட்டீரியல் அப்படியே வெளில வந்துடும் நாலு வயசுல ஒரு பையன் மாத்திர தொண்டையில அவனுக்கு இந்த ப்ரொசீஜர் பண்ணியிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாத்திருக்கலாம் அதே இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கே சோக்கிங் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தைய படுக்க வச்சு ரெண்டு ஸ்கேப்பல் ஆக்க நடுவுல ஃபைவ் டைம்ஸ் அடிக்கணும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி திருப்ப படுக்க வச்சு நான் சொன்ன அதே பகுதியில் ரெண்டு விரல வச்சு ஃபைவ் டைம்ஸ் ப்ரெஷ் பண்ணணும் ஒரு ஒரு இன்ச் உள்ள போற அளவுக்கு திரும்ப குப்புற படுக்க வச்சு ஃபைவ் டைம்ஸ் ரீட் பண்ணணும் ஃபைவ் டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணணும் இந்த ப்ரொசீஜரை நம்ம த்ரீ டூ ஃபோர் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம் த்ரீ டூ ஃபோர் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுறதுக்குள்ள இந்த சோக்ட் மெட்டீரியல் கண்டிப்பாக வெளில வந்துடும் இது வந்து மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ப்ரொசீஜர் உங்களுடைய பாடப்புகளை கொடுத்துருப்பாங்க இது எல்லா ஸ்கூல்லையுமே எல்லா பசங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும் டீச்சர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கணும் என்னோடய பசங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டேன் இது நீங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போதோ லஞ்ச் சாப்பிடும் போதோ கூட படிக்கிற பசங்க யாருக்காவது ஏதாவது தொண்டையில சிக்கிக்கிட்டு சோக்கிங் ஆனாங்க அப்படின்னா இமீடியேட்டா போய் நீங்கள் உங்களுக்கு இந்த ஹெம்லிக்ஸ் மெனவர்க் பண்ணி அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லியிருக்கேன் நீங்களும் இந்த ஹெம்லிக் மெனவர் ப்ரொசீஜர் உங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க அவங்க இந்த ஹெம்லிக் மெனோவர்க் பண்ற மாதிரி வீடியோ எடுத்து போடுங்க சோக்கிங் ஆன ஒரு குழந்தையை காப்பாத்துறது எப்படி அப்படிங்கிறத உலகம் ஃபுல்லா நம்ம ட்ரெண்டிங் ஆக்கணும் இனிமே ஒரு குழந்தையோட உயிர் கூட இந்த சோக்கிங்னால போகக்கூடாது